கோட் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் வேட்டு, லியோ படம் வசூலில் பாதி கூட வரல அப்படின்னும் விஜய் படத்துக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு பலரும் விமர்சனமும் செய்து வராங்க. வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் விஜய் ஹீரோவாக நடித்துள்ள கோட் திரைப்படத்தில் முதல் நாள் வசூல் நிலவரம் வெளியாகி உள்ளது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் விஜய் முதன்முறையாக நடித்த திரைப்படம் தான் கோட். நடிகர் விஜய் இரட்டை வேடத்தில் நடித்துள்ள இப்படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ள இப்படத்தில் நடிகர் விஜய்க்கு ஜோடியாக மீனாட்சி சௌத்ரி, ஸ்னேகா ஆகியோர் நடித்துள்ளனர். மேலும் பிரபுதேவா, பிரசாந்த், பிரேம்ஜி, ஜெயராம், மைக் மோகன் மற்றும் வைபவ், அஜ்மல், லைலா என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளனர். அது மட்டுமல்லாது குறிப்பாக கோட் படத்தில் நடிகர் விஜயுடன் சிவகார்த்திகேயன் கேமியோ ரோலில் நடித்துள்ளார். அதே போல நடிகர் விஜயகாந்தை ஏஐ தொழில்நுட்பம் மூலம் மீண்டும் கொண்டு வந்துள்ளனர். கேப்டன் பிரபாகரனாக படத்தில் காட்சியளிக்கிறார் விஜயகாந்த். அது மட்டுமின்றி நடிகர் விஜயுடன் மட்ட பாடலுக்கு மட்டும் குத்தாட்டம் போட்டுள்ளார் நடிகை த்ரிஷா. அப்படி போடு பாடலில் வரும் ஸ்டெப்புகளை அவர்கள் இப்பாடலில் மீண்டும் ஆடியுள்ளது ரசிக்கும்படியாக உள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. விஜய் ரசிகர்களுக்கு விருந்தளிக்கும் விதமாக படமாக கோட் உள்ளதால் இப்படத்திற்கு பெரும்பாலான பாசிட்டிவ் ரிவ்யூகளே வந்த வண்ணம் உள்ளன. பொதுவாக விஜய் படம் ரிலீஸ் ஆனால் ரசிகர்களும் அதிகம் எதிர்பார்ப்பது இரண்டு விஷயம்தான். இன்று படத்தின் விமர்சனம், மற்றொன்று படத்தின் வசூல். அதன்படி கோட் திரைப்படம் முதல் நாளில் எத்தனை கோடி பாக்ஸ் ஆபீஸில் வசூல் வாரி குவித்துள்ளது என்கிற தகவல்களும் வெளியாகியுள்ளது. அதாவது லியோ படத்தோடு ஒப்பிடுகையில் அதில் பாதி கூட கோட் படம் வசூலிக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. லியோ திரைப்படம் முதல் நாளில் ரூபாய் 148 கோடி வசூலித்திருந்தது. ஆனால் கோட் படம் உலகளவில் வெறும் ரூபாய் 73 கோடி மட்டுமே வசூலித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் இப்படம் ரூபாய் 38 கோடி வசூலித்துள்ளதாம். அதே போல அப்படத்தின் தெலுங்கு வெர்ஷன் ரூபாய் 5 கோடியும் ஹிந்தி வெர்ஷன் ரூபாய் 1.7 கோடியும் வசூலித்திருக்கிறதாம். கேரளாவில் இப்படம் முதல் நாளில் ரூபாய் 2 கோடி வசூலித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஹைப்பின்றி வெளியானதை இப்படத்தின் வசூல் சரிவுக்கு முக்கிய காரணமாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.